நாகையில் டாடா நகர் சால்ட் ரோடு கீரைக்கொள்ளை தெரு பகுதியைச் சேர்ந்த 3 வார்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட நகர்ப்புற துணை சுகாதார நிலையத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், MP Selvarasu, MLA Aloor Shanavas, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
கரெக்டு சார். எங்க ஊருக்கே விளக்கேத்துறீங்கண்ணா, இது சாதாரண விஷயம் இல்லை.
அதான் கை தட்டுறீங்களா?
ஆமா.
எங்கேயுமே நான் என்ன திடீர்னு கை தட்டுறாங்கன்னு பாக்குறேன்.
பார்த்து நடந்து பட்டு எம்மாடி என்ன வந்து
தம்பி தம்பி கேமரா போட்டோ கட்டிலோட சேர்த்து எடுக்கணும்னு பார்க்குறேன், வாய்ப்பு இருக்காது. கொஞ்சம் பின்னாடி வாங்கலாம் லைட்டாக. நல்லா கட்டிலோட பார்த்தி அவன் க்ளோஸ்அப் எடுத்து என்ன கட்டிலோட பார்த்தா தான் ஹாஸ்பிட்டல். பிடிங்க.
நார்மல்.
சரியா இருக்காமா?
120 80. கரெக்டா.